ஒரு வழியாக எம்ஜிஆர் வந்துட்டாருங்க. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆக வேண்டிய படம் மதகஜ ராஜா. இந்த படத்தில் விஷால், சந்தானம், வரலட்சுமி சரத்குமார், அஞ்சலி போன்றோர் நடித்து சுந்தர் சி டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த டைமில் சந்தானத்தோட காமெடி லெவல் பீக் லெவலில் இருந்துச்சு. அப்போ இந்த படம் வெளியாக இருந்ததுன்னா மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருக்கும். ஆனால் காலம் தாழ்த்தி வருது, அதுவும் ரொம்ப இடைவெளிக்கு அப்புறம் வருது. இதை பற்றி விஷால் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த படத்தில் காமெடி நல்லா ஒர்க் அவுட் ஆகியிருக்கு, சந்தானத்தோட காமெடி வேறு லெவலில் இருக்கும், அதை தாண்டி இந்த படம் வெளியாகிறதே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. தல அஜித்தோட விடாமுயற்சி வெளியேறினதுனால பத்து படங்கள் ரிலீஸ் ஆகுது. அதில் மதகஜ ராஜாவும் ஒன்று. இது முழுக்க முழுக்க மசாலா திரைப்படம், காமெடி, ஃபைட்டு, சாங்ஸ் எல்லாமே இருக்குது இந்த படத்தில். விஜய் ஆண்டனி சார் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் தான் முதல் முறையாக விஷால் அவர்கள் பாடல் பாட ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு பாடகராக இந்த படத்தில் தான் அறிமுகமானார். அன்ஃபார்ச்சுனேட்டாக அந்த படம் நிறுத்தி வைக்கப்பட்டது. நேற்று ரிலீஸ் ஆன படம் ஏன் தோற்று போச்சுன்னு கேட்டதுக்கு ஹார்ட் டிஸ்க் மிஸ் ஆகிடுச்சுன்னு சொல்கிற இந்த காலத்தில் பனிரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும்னு நம்புகிறேன். நன்றி.